Welcome friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம சுடிதார்ல அளவு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். எப்போதுமே நம்ம வந்து ப்ளவுஸ் மட்டும் தான் தைச்சிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுடிதார் தைக்க போகிறோம். சுடிதார் வந்து தைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அளவு வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அளவு சுடிதார்லேருந்து அளவு எடுத்து எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மக்கிட்ட சுடிதாரோட மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்களுக்கு சுடிதாரில் காலர் வச்சு தைச்சி கொடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா நமக்கு அளவு சுடிதார் வந்து கொடுத்துருக்காங்க. அளவு சுடிதார் வந்து ஸ்கூலோட யூனிஃபார்ம் தான் கொடுத்துருக்காங்க. எந்த சுடிதாராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அளவை கரெக்டாக எடுத்து எப்படி வந்து அதில் போய் மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம அளவுகளை கரெக்டாக எடுத்துட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு மார்க் பண்ணுறது அதுக்கப்புறம் கட் பண்ணி தைக்கிறதுலாம் ரொம்ப ஈஸி தான். நமக்கு வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரவுண்டு கழுத்து தான் வச்சுருக்காங்க. கழுத்து வந்து நமக்கு பிரச்சனை கிடையாது. இதில் வந்து கழுத்து இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இதை கட் பண்ண போகிற சுடிதாரில் வந்து காலர் தான் வைக்க போகிறோம். எப்படி நம்ம வந்து கழுத்தோட அளவுக்கு தகுந்த மாதிரி சுடிதாரோட காலர் அளவு நம்ம எப்படி எடுக்கிறது, காலர் வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா நான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் லைனாக உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அளவுகளை எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம அளவுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வந்து காலர் வச்சு கட் பண்ணி தைக்கிறது அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஓகே, நம்ம வந்து சுடிதாரோட டாப்லேயும் பார்த்திங்கன்னா ஃபேண்ட்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அளவு எடுக்க போகிறோம். நீங்களும் இதே போல் அளவு சுடிதாராக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒத்தையாக எடுத்து வச்சுக்கலாம். போடும்போது எப்படி இருக்குமோ அது போல் எடுத்து வச்சுக்கலாம். நான் எடுக்க போகிற அளவுகள் ஸ்க்ரீனில் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட சுடிதாரில் இருக்க அளவுகளை டேப்பில் அளவு எடுத்து நீங்கள் பேப்பரில் எழுதி வச்சுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சுடிதார் தைக்கிறதுல ஆரம்ப நிலையில் தான் இருப்பீங்க. நான் சொல்கிறத நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போதைக்கு எடுத்து மார்க் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விடாதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம அளவு எடுத்து பேப்பரில் எழுதி வச்சிடலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம வந்து மார்க் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம அளவை எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஒத்தையாக நீங்கள் சுருக்கம் இல்லாத மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு டாப்போட உயரத்தை எடுத்துக்கலாம். சுடிதாரோட ஷோல்டர் இருக்குது பாருங்கள், மேலே எண்டில் நம்ம டேப் வச்சுக்கலாம். கடைசி மட்டும் நம்மளுக்கு லென்த் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத எடுத்துடலாம். பாருங்கள், கடைசி வரைக்கும் நம்ம பிடிக்கணும். நேராக இருக்க மாதிரி பிடிச்சிக்கோங்க. லென்த்தாக இருக்குது இல்லையா, நம்மளுக்கு வந்து கடைசி எண்டில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த சுடிதார் வந்து அவங்க கொஞ்சமாக இறக்கம் வச்சு கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. ஏன்னா வளர பொண்ணு இறக்கம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நம்ம வந்து அதை மார்க் பண்ணும்போது பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். எனக்கு வந்து கரெக்டாக 38.5 இன்ச் வருது. 38.5 இன்ச் கிடச்சிருக்கு. இதை வந்து நீங்கள் உயரம் சொல்லி போட்டு எழுதி வச்சுக்கோங்க. நான் வந்து எழுதி வச்சுருக்கிறத உங்களுக்கு கடைசியில் பேப்பரில் காட்டுறேன். இந்த வீடியோ வந்து பிகினர்ஸ்க்கெலாம் எளிமையாக புரிகிற மாதிரி தான் இருக்க போது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம ஒவ்வொரு அளவுகளையும் தெளிவாக சொல்லிக்கிட்டே நான் வந்து உங்களுக்கு நிறைய டிப்ஸு சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இது வந்து உங்களுக்கு தெளிவாக புரியும். நீங்கள் வந்து இந்த சேனலுக்குள்ளே புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இது போல் வீடியோஸ் நான் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே, நம்ம அடுத்தடுத்து மார்க் பண்ணுறதா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம டேப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம். டேப்போட இன்னொரு சைடு பாருங்கள், குட்டியாக இருக்குது பாருங்கள் நம்பர்ஸு. அந்த பக்கம் நம்ம எடுக்கக்கூடாது. எப்போதுமே பாருங்கள், நம்ம இன்ச்சு சைடு தான் நம்ம வந்து எடுக்கணும். பெரிய அளவில் கொண்ட நம்பருக்கு பாருங்கள், அதை தான் நம்ம வந்து எடுக்கணும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க நீங்கள் அளவு எடுக்க ஆரம்பிச்சிருங்க. சரி, ஓகே, இப்போ வந்து நம்ம சுடிதாரோட அகலம் வந்து எடுத்துடலாம். அகலம் வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு ஆம்கோலுக்கு கீழே பாருங்கள் எண்டு இருக்கு இல்லையா, அதுலேருந்து நம்ம அடுத்த ஆம்கோலுக்கு போகிற மாதிரி எவ்வளோ அளவு இருக்குது அப்படிங்கிறத எடுத்துடலாம். பாருங்கள், எனக்கு வந்து கரெக்டாக 16 இன்ச்சு கிடச்சிருக்கு. நம்ம வந்து ஒத்த சைடாக போட்டு எடுத்திருக்கோம். அப்போ டபுள் மடங்கில் பார்க்கும்போது நமக்கு 32 இன்ச் வந்திருக்கு. சரி, ஓகே, நம்ம 16ங்கிறத எழுதி வச்சிடலாம். சுடிதார் அகலம் சொல்லி போட்டு எழுதிக்கோங்க. அளவு சுடிதார் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஷோல்டர்கிட்ட சுருக்கம் இல்லாத மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து கழுத்தோட அகலம். கை ஜாயின் பண்ணியிருக்காங்க பாருங்கள், அந்த இடத்துல வந்து நம்ம இன்னொரு கை ஜாயின் பண்ணியிருக்க இடத்து வரைக்கும் நம்மளுக்கு கேப் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கழுத்தை வந்து இழுத்து வைக்காமல் நார்மல் கழுத்து இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து கழுத்தோட அகலம் பார்த்திங்கன்னா 12 இன்ச் கிடச்சிருக்கு. இதை வந்து கழுத்தோட அகலம் சொல்லி போட்டு எழுதிக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் வந்து கழுத்து தான் வச்சு கட் பண்ண போகிறீங்க அப்படின்னா பின்னாடி கழுத்துன்னு சொல்லி எழுதிக்கோங்க. பின் கழுத்து. கழுத்தோட லென்த்து வந்து கழுத்தோட எண்டுக்கிட்ட எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் அப்படிங்கிறனால கழுத்து வந்து ரொம்பவெல்லாம் இறக்கம் இல்லை. இதில் பாருங்கள், முன்னாடி கழுத்தும் பின்னாடி கழுத்தும் ஒரே சமமாக தான் இருக்குது. அதாவது 5 இன்ச்சு தான் வருது நமக்கு கழுத்தோட லென்த்து. ஷோல்டர்கிட்ட டேப் வச்சு கழுத்தோட லென்த் எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்துடலாம். சரி, ஓகே, பின்னாடி கழுத்தும் முன்னாடி கழுத்தும் ஒரே அளவு இருக்கனால நீங்கள் கழுத்தோட அளவு போட்டுக்கோங்க. பின்னாடி கழுத்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருந்துச்சு அப்படின்னா பின் கழுத்துன்னு சொல்லி பின்னாடி கழுத்தை அளவு எடுத்து நீங்கள் எழுதிருங்க. நம்ம வந்து காலர் வச்சு தான் தைக்க போகிறோம். ஆனால் உங்களுக்கு வந்து தேவைப்படும் அப்படிங்கிறக்காக கழுத்தோட அளவை நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து சொல்லும்போது பேப்பரில் எழுதி வச்சுட்டு வீடியோவை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா பாருங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பொறுமையாக எழுத முடியும். அடுத்ததாக பாருங்கள், நம்ம வயிற்று பகுதி இருக்குது பாருங்கள் சென்டராக. அந்த இடத்துல நம்ம வந்து அகலம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துடலாம். அதாவது சென்டரில் வந்து நீங்கள் டேப் பிடிச்சிக்கோங்க. லாஸ்ட் எண்டுலேருந்து இந்த சைடு வரைக்கும் எவ்வளோ இருக்குங்கிறத பாருங்கள். சுருக்கம் இல்லாத மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து 15 இன்ச் வருது. வயிறோட அகலம் சொல்லி போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இங்கிலீஷ் தெரியாதவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கும் புரியணும் அப்படிங்கிறக்காகவே நான் வந்து தமிழில் சொல்லித்தரேன். ஏன்னா நான் வந்து ஒவ்வொரு அளவுகளையும் இங்கிலீஷ்லேயே சொல்லிகிட்டு இருந்தேன் அப்படின்னா இங்கிலீஷ் தெரியாதவங்களுக்கு அது கண்டிப்பாக புரியாது இல்லையா? ஏன்னா இதை வந்து பெரியவங்களும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் வந்து தமிழே சொல்லிடுறேன். நீங்கள் வந்து அப்படி எழுதிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அளவை தானே எழுதுகிறோம். சரி, ஓகே, அளவு வந்து நமக்கு தெளிவாக தெரியணும் அப்படின்னா நம்ம புரிகிற மாதிரி தான் சொல்லணும். உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக வந்து நம்ம இடுப்போட அகலம் வந்து எடுத்துடலாம்.
இடுப்போட சைடு ஓப்பன் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல நம்ம வந்து டேப் பிடிச்சிக்கலாம். ரெண்டு சைடுக்கும் இடையில, அதாவது நம்மளோட இடுப்போட சைடு இருக்குது, உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அதோட அளவு தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். சுருக்கம் இல்லாத மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இதை வந்து நல்லா இழுத்து பிடிச்சி செக் பண்ணிக்கோங்க. இடுப்பு பத்தாமல் போயிட போது. இதுக்களவு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துருங்க. எனக்கு வந்து 20 இன்ச் வந்திருக்கு. இடுப்போட அகலம் வந்து போட்டுக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள், சுடிதாரோட கடைசிக்கு வந்துடலாம். பாட்டம் சொல்லுவாங்க. இந்த இடத்துல பாருங்கள், நம்ம வந்து டேப் பிடிச்சிக்கலாம். சுடிதாரோட கீழ்ப்பகுதி நம்ம வந்து பாட்டம் அப்படின்னு எழுதிக்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், நம்மளுக்கு வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத எடுத்துடலாம். கடைசி எண்டுலேருந்து இந்த பக்கம் வரைக்கும் இருக்க அளவு எடுத்துடலாம். எனக்கு வந்து 22.5 இன்ச் வருது. பாட்டம் சொல்லி எழுதிட்டு உங்களோட அளவை நீங்கள் எழுதிக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த அளவுக்கு போயிடலாம். அடுத்து நம்மளுக்கு வந்து முக்கியமான அளவு இதுதான் பார்த்திங்கன்னா ஓப்பனோட நீளம், அதாவது சைடு ஓப்பன் இருக்குது பாருங்கள், அதோட லென்த்து தான் நமக்கு முக்கியமான அளவு. நான் வந்து எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஓப்பன் வந்து கரெக்டாக கொடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப இறக்கி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ஏற்றி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து எப்போதுமே ஓப்பனோட நீளம் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஷோல்டர்லேருந்து தான் நம்ம வந்து எடுக்கணும். ஆம்கோலுக்கு கீழேருந்து நம்ம எடுக்கவே கூடாது. ஆம்கோலுக்கு கீழே வந்து எடுத்திங்கன்னா கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட் வந்துடும். சரி, ஓகே, ஸ்கேல் எடுத்துக்கோங்க. சுடிதாரோட ஓப்பன் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல நம்ம வந்து ஸ்கேலை நேராக வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம டேப் எடுத்துக்கலாம். ஷோல்டர் பகுதியில் டேப் பிடிச்சிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கேல் வச்சுருக்க இடம் வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது வந்து ஓப்பன் நீளம் அப்படி சொல்லி போட்டுக்கோங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 20 இன்ச்சு கிடச்சிருக்கு. மேலேருந்து எடுக்கிறனால நம்மளுக்கு 20 சம்திங் 21 இந்த மாதிரி கூட கிடைக்கலாம். ஹைட்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து லென்த்து கொஞ்சம் கூட தான் கிடைக்கும். குட்டையாக இருக்காங்க அப்படின்னா 19 இன்ச் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து எழுதிக்கோங்க. சைடு ஓப்பன் நீளம் வந்து நம்மளுக்கு 20 இன்ச் வந்திருக்கு இல்லையா? உங்களோட அளவு எவ்வளோ இருக்குங்கிறத நீங்கள் பேப்பர் எழுதிருங்க. சரி, ஓகே, நம்ம வந்து அடுத்த அளவுக்கு போகலாம். அடுத்த அளவு வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டரோட அளவு. ஷோல்டர் வந்து நம்மளுக்கு நடுவில் இருக்குது பாருங்கள், அந்த அளவு நம்ம எடுத்துக்கலாம். கழுத்தோட எண்டுலேருந்து கையோட எண்டு வரைக்கும் நம்மளுக்கு எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்துடலாம். ஷோல்டரோட சென்டர் பகுதி இருக்குது பாருங்கள், இது வந்து சுடிதாருக்கு கொஞ்சம் பெரிய அளவில் தான் இருக்கும். நான் எடுத்திருக்கக்கூடிய அளவு பார்த்திங்கன்னா 3.5 இன்ச் கிடச்சிருக்கு. நம்ம வந்து எழுதி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து இப்போ தான் புதுசாக கற்றுட்ருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒவ்வொரு அளவுகளையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து தைச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்துடும். அடுத்ததாக நம்ம வந்து ஆம்கோலோட லென்த் எடுக்கணும். ஆம்கோலோட நீளம் வந்து எடுக்கணும். ஸ்கேலை ஆம்கோலுக்கு கீழே பாருங்கள், நம்ம லாஸ்ட்டில் வந்து ஸ்கேலை நேராக வச்சிடலாம். ஷோல்டர்கிட்டேருந்து நம்ம வந்து டேப்பில் அளவு எடுத்துக்கலாம். ஸ்கேல் வரைக்கும் நம்மளுக்கு எவ்வளோ அளவு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இதுதான் பார்த்திங்கன்னா ஆம்கோலோட நீளம். ஆம்கோல்னு சொல்லி கூட எழுதிக்கோங்க.
எனக்கு வந்து கரெக்டாக 6 இன்ச்சு கிடச்சிருக்கு. நான் வந்து எழுதி வச்சுக்கிறேன். சரி ஓகே, நம்ம வந்து அடுத்து கைக்கு போயிடலாம். அடுத்ததாக பாருங்கள், கையோட லென்த் வந்து எடுத்துக்கலாம். அதாவது கையோட நீளம். ஷோல்டர்கிட்ட கை ஜாயின் பண்ணியிருக்க இடத்துலேருந்து நம்ம டேப் பிடிச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து முக்கா கை தான் இருந்தது. இப்போ தைக்கும் போது அவங்க வந்து முக்கா கை தான் கேட்டிருக்காங்க. இதோட லென்த்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கக்கூடிய கையோட நீளம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 9 இன்ச் வந்திருக்கு. நீங்கள் வந்து கையோட நீளம் அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. உங்களோட அளவு எவ்வளோ வருதுங்கிறத எழுதிக்கோங்க. தையலுக்கெல்லாம் நம்ம மார்க் பண்ணும்போது விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் வர அளவு அப்படியே எழுதிருங்க. அடுத்ததை நம்ம கையோட சுற்றளவு எடுத்துக்கலாம். அதாவது கையோட லூஸு. அளவு சுடிதாரோட கையோட எண்டு இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல நம்ம மடித்து பிடிச்சிட்டு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். எனக்கு வந்து கையோட சுற்றளவு வந்து மொத்தம் 10 இன்ச்சு. அதில் வந்து ஒரு பகுதி பார்த்திங்கன்னா 5 இன்ச்சு வந்திருக்கு. இது வந்து முக்க கை அப்படிங்கிறனால நம்மளுக்கு சுற்றளவு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். அரை கைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 இன்ச்சு வரைக்கும் கிடைக்கும். பார்த்துக்கோங்க. அடுத்ததாக உள்கைன்னு சொல்லி எழுதிக்கோங்க. கையோட உள் சைடு பாருங்கள், நம்மளுக்கு வந்து உள்கையோட லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். ஆம்கோலுக்கு கீழே பாருங்கள், நம்மளுக்கு வந்து லென்த்து கிளாத் இருக்கு இல்லையா, அதோட அளவு நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து உள்கைன்னு சொல்லி போட்டுக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக 6 இன்ச் வருது. நான் வந்து எழுதி வச்சுக்கிறேன். உங்களோட அளவை நீங்கள் எழுதிக்கோங்க. இது வந்து முக்கா கை அப்படிங்கிறனால நம்மளுக்கு கொஞ்சம் அளவு வந்து கூட தான் கிடைக்கும். கையோட சுற்றளவுன்னு சொல்லி உங்களோட அளவை எழுதிக்கோங்க. ஓகே, அடுத்ததாக நம்ம வந்து கையோட அகலம் சொல்லி போட்டுக்கலாம். கையோட அகலம் வந்து நம்மளுக்கு எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். கையோட அகலம் தான் பார்த்திங்கன்னா முக்கியமான அளவு. கையோட அகலம் வந்து 6 இன்ச் வந்திருக்கு. கையோட அகலம் வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பாருங்கள். கையோட இந்த பகுதி இருக்குது பாருங்கள், அந்த பகுதியில் நம்ம வந்து டேப் வச்சுக்கலாம். கையோட நடுவில் இருக்குது பாருங்கள், அந்த அளவு நம்ம எடுத்துடலாம். இது வந்து நம்ம எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னா, சில பேர்த்துக்கு வந்து கை குண்டாக இருக்கும், சில பேர்த்துக்கு ஒல்லியாக இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம கரெக்டாக பண்ணி கொடுக்கணும். இல்லைன்னா வந்து கை பத்தாமல் போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காக நம்ம கையோட அகலம் சொல்லி எழுதிட்டு அந்த அளவை நம்ம எழுதிடலாம். எவ்வளோ எடுத்தீங்களோ அதை வந்து எழுதிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சுடிதாரோட மொத்த அளவுகளையும் எடுத்து எழுதிட்டோம். நம்மளோட சுடிதாரோட அளவுகள் இப்படி தான் எடுக்கணும். நம்ம வந்து ஒவ்வொரு அளவுகளையும் ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இதே போல் நீங்கள் வந்து அப்படியே பேப்பரில் எழுதி வச்சுருங்க. நான் வந்து எழுதி வச்சுருக்கிறத உங்களுக்கு முன்னாடி காட்டுறேன். இதே போல் நீங்கள் வந்து எழுதி வச்சுருங்க. இப்போ வந்து நீங்கள் சுடிதாரில் அளவு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துருப்பீங்க, அளவை எடுத்து எழுதியிருப்பீங்க. சரி ஓகே, நம்ம வந்து அடுத்ததாக ஃபேண்ட்டில் இருக்க அளவையும் எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப சீக்கிரமாக எடுத்துடலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் தான் அளவுகள் இருக்கும். சுடிதாரோட அளவு எடுக்கிறது தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அளவுகள் நிறையா இருக்கும். அதுக்கப்புறம் ஃபேண்ட் வந்து சீக்கிரமாக எடுத்துடலாம். இந்த ஃபேண்ட்டு பார்த்திங்க அப்படின்னா எலாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. கயிறு வைக்கல, எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஃபேண்ட்டில் பாக்கெட் இருக்குது. இதே மாதிரி தான் ஃபேண்ட்டு தைச்சி கொடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. சரி ஓகே, நம்மளும் இதே மாதிரி தான் தைக்க போகிறோம்.
அதாவது எலாஸ்டிக் கொடுத்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேண்ட்டில் பாக்கெட் வச்சு தான் தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அளவு எழுதிடலாம்ல, அளவு எழுதிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணுறதை பார்க்கலாம், அதுக்கப்புறம் தைக்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா வந்து ஒரே நாளில் சுடிதார் வந்து தைச்சி பழக முடியாது, அது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் வந்து சொல்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அளவுகள் எழுதிக்கோங்க. ஒரு நாள் வந்து நீங்கள் அளவு சுடிதார்லேருந்து அளவு எடுத்து எழுதிடுங்க. செகண்ட் டே வந்து நீங்கள் கட் பண்ணுங்கள். தேர்ட் டே பார்த்தீங்கன்னா தைக்க ஆரம்பிச்சுக்கோங்க. நீங்கள் வந்து சுடிதார் தைக்கிறதுக்காக 4 டேஸ் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டேன், டைம் போயிட்டுருக்கு. நம்ம சுடிதாரோட ஃபேண்ட்டில் வந்து அளவு எடுக்கிறது எப்படிங்கிறத பார்த்துடலாம். பேண்ட்டை வந்து சுருக்கம் இல்லாத மாதிரி நம்ம நீளமாக எடுத்து வச்சுக்கலாம். இதில் பாருங்கள், நம்ம மொத்த நீளத்தை எடுத்துடலாம். ஃபேண்ட்டோட மொத்த நீளம் சொல்லி எழுதிக்கோங்க. இதை வந்து நம்ம மேலே உயரத்துலேருந்து லாஸ்ட் எண்டு கால் வரைக்கும் நம்மளுக்கு எவ்வளோ இருக்குங்கிறத எழுதிடலாம். எனக்கு வந்து ஃபேண்ட்டோட மொத்த நீளம் வந்து 37 இன்ச் வந்திருக்கு. நான் வந்து எழுதி வச்சுக்கிறேன். அடுத்ததாக நம்ம கால் பகுதியோட லென்த் வந்து எவ்வளோ இருக்குன்னு எடுத்துடலாம். பட்டி ஜாயின் பண்ணியிருக்காங்க பாருங்கள், அந்த இடத்துல நம்ம வந்து ஸ்கேல் வச்சுக்கலாம். ஃபேண்ட்டோட காலையும் அதோட பட்டியும் ஜாயின் பண்ணியிருக்க இடத்துலேருந்து நம்ம காலோட கடைசி வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுதான் பார்த்திங்கன்னா காலோட அளவு. கால் உயரம் சொல்லி போட்டுக்கோங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 28 இன்ச் வந்திருக்கு. நான் வந்து எழுதி வச்சுக்கிறேன். உங்களோட அளவு எவ்வளோ இருக்குங்கிறத எழுதிருங்க. இது வந்து காலோட அளவு கரெக்டாக கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் போயிடும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரி ஓகே, எழுதிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக பாருங்கள், நம்ம காலோட சுற்றளவுன்னு சொல்லி எழுதிக்கோங்க. காலோட சுற்றளவை அளவு எடுத்துடலாம். காலோட கீழ் பகுதி இருக்குது பாருங்கள், அந்த மடிப்புலேருந்து நம்ம ரெட்டையாக பிடிச்சிக்கலாம். ரெட்டையாகவே பிடிச்சிக்கோங்க. ரெட்டையாக பிடிச்சிட்டு நம்மளுக்கு இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத எடுத்துடலாம். இது வந்து காலோட அளவுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 5.5லேருந்து 6.5க்குள்ளே தான் இருக்கும். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக 5.5 இன்ச் வந்திருக்கு. கால் சுற்றளவு அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. அதில் வந்து உங்களோட அளவு எவ்வளோ வருதோ அதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நான் வந்து 5.5 இன்ச்சுன்னு எழுதி வச்சிடுறேன். பேண்ட்டு தைக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பேண்ட்டோட அளவுகள் கரெக்டாக மார்க் பண்ணணும். நான் வந்து எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, பேண்ட் வந்து நம்ம கரெக்டாக தைச்சி கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து அதை போட்டுட்டு கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. அதாவது நிறைய ரெடிமேட் சுடிதாரில் நம்ம வந்து பார்த்துருப்போம். அது வந்து நம்மளுக்கு ஃபேண்ட் பெருசாக இருந்தாலும் கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதாவது வண்டியில் ஏறி உட்காரும்போது பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும். உங்களுக்கு நான் சொல்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அளவுகள் ரொம்ப முக்கியம். சரி ஓகே, நம்ம வந்து பட்டியோட லென்த் எடுத்துக்கலாம். கயிறு கட்டுற இடம் இருக்குது பாருங்கள், அந்த லாஸ்ட் எண்ட்லேருந்து பட்டி ஜாயின் பண்ணியிருக்க இடத்து வரைக்கும் நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத டேப்பில் எடுத்துடலாம். இதுதான் பார்த்திங்கன்னா பட்டியோட நீளம். பட்டியோட உயரம் சொல்லி போட்டுக்கோங்க. பட்டியோட உயரம் வந்து எனக்கு 9 இன்ச் வந்திருக்கு. உங்களோட அளவு எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்துருங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 8, 8.5 இந்த மாதிரி 9 இந்த மாதிரி தான் வரும். அதுக்கு மேலேலாம் வராது. அதுக்கு மேலே வராது. வந்துச்சு அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள், பட்டியோட அகலம் வந்து எடுத்துக்கலாம். அதாவது ஃபேண்ட்டோட அகலம், இடுப்பு அகலம் சொல்லுவாங்கள்ல, அது வந்து எடுத்துக்கலாம். நமக்கு வந்து எலாஸ்டிக் வச்சுருக்கனால அந்த இடத்துல நம்ம அளவு எடுக்க முடியாது.
அதுக்கு பதிலாக பாருங்கள், காலும் பட்டியை ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த ஜாயிண்ட்டுக்கிட்ட நம்ம வந்து டேப் பிடிச்சிக்கலாம். ஜாயிண்டோட அகலம் எடுத்தாலும் நமக்கு சரியாக வந்துடும். இந்த இடத்துல பாருங்கள், நல்லா இழுத்து பிடிச்சி எடுத்துக்கோங்க, சுருக்கம் இல்லாத மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து கம்மியாக எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு இடுப்பு பத்தாமல் போயிடும். எனக்கு வந்து ஃபேண்ட்டோட அகலம் வந்து 19 இன்ச் வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா 19 இன்ச்சுக்கு மேலே தான் கிடைக்கும். இவங்க வந்து சின்ன வயசு அப்படிங்கிறனால கம்மியாக தான் கிடச்சிருக்கு. பட்டி அகலம் சொல்லி போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களோட அளவை எழுதிக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள், நம்ம முக்கியமான அளவு எடுக்கணும். பேண்ட்டில் நம்ம மெயினாக கவனிக்க வேண்டிய அளவு அப்படின்னா இதுதான். என்ன காரணம் அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான். இப்போ வந்து நம்ம வண்டியில் ஏறி உட்காரும் போதும் கரெக்டாக வந்து நம்மளோட ஃபேண்ட்டு அமையணும். அதே போல் பார்த்திங்கன்னா சைக்கிள் ஓட்டிகிட்டு போகும்போதும் ஃபேண்ட்டோட அளவு வந்து கரெக்டாக இருக்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து நமக்கு கரெக்டாக அமையணும் அப்படின்னா இந்த இடைக்கால் உயரம் கண்டிப்பாக தேவை. அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. மேலே வந்து நமக்கு தேவையில்லை. கீழே வந்து தையலுக்கும் கீழே பாருங்கள், நம்மளோட லாஸ்ட் எண்டு எந்த இடத்துல இருக்கோ அதை நம்ம எடுத்துடலாம். மேலே வந்து பட்டியோட லென்த்து நம்ம ஏற்கனவே எடுத்துட்டோம். இந்த அளவு பாருங்கள், இந்த அளவு வந்து நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபேண்ட் ரொம்ப இறுக்கமாக இருக்கும், அவங்களால நடக்க முடியாது. இதை வந்து நம்ம அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுக்கணும். அதனால் நம்ம அளவு எடுத்துடலாம். எனக்கு வந்து இடைக்கால் உயரம் வந்து 5 இன்ச் வருது. உங்களுக்கு வந்து எவ்வளோ வருதுங்கிறத பார்த்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா 5 இன்ச்சுக்கும் கம்மியாக வந்துச்சு அப்படின்னா நீங்கள் எழுதாதீங்க. நீங்கள் வந்து 5 இன்ச்சு அப்படின்னா எழுதிக்கோங்க. 5 இன்ச்சுக்கு மேலே தான் உங்களோட அளவு வருது அப்படின்னா நீங்கள் வந்து அதை எழுதிக்கோங்க. சரி, ஓகே. இந்த ஃபேண்ட்டை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த ஃபேண்ட் வந்து முன்னாடி தான் பிரில் வச்சுருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்கூல் போகிற பொண்ணுங்கிறனால ஃபேண்ட்டுக்கு வந்து பிரிலெல்லாம் முன்னாடி தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த ஃபேண்ட்டுக்கு வந்து பாக்கெட் வச்சு கொடுத்துருக்கோம். அதாவது இந்த ஃபேண்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் தான் தைச்சி கொடுத்தேன். பொண்ணுங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஃபேண்ட்டு பாக்கெட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது முக்கியமான திங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து அவங்க உள்ளுக்குள்ளே வச்சுக்குவாங்க. ஃபேண்ட்டோட பாக்கெட் பார்த்திங்க அப்படின்னா ஃபேண்ட்டோட அந்த பட்டியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பாக்கெட் வச்சு கொடுத்துருக்கோம். இதில் வந்து எவ்வளோ பெரிய திங்ஸ் வேணாலும் உள்ளே வச்சிடலாம். நம்ம வந்து டாப்பையே மடித்து உள்ளே வைக்கலாம் பாருங்கள். பெரிய பாக்கெட்டு தான், அதே போல் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். நம்ம வந்து பாக்கெட்டில் வைக்கிறதே வெளியில் தெரியாது. அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு நம்ம வந்து தைக்கிறோமே, இது ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நான் வந்து நிஜமாக தான் சொல்கிறேன். பாக்கெட் வைக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியான ஒரு வேலை தான். நீங்கள் வந்து தைக்கிற வீடியோவை பாருங்கள், உங்களுக்கே அது வந்து கண்டிப்பாக புரியும். ஃபேண்ட்டில் வந்து ஈஸியாக எப்படி பாக்கெட் வைக்கிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வீடியோ வந்து கண்டிப்பாக வரும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பேண்ட்டு தைக்கிறதும் அடுத்ததாக பார்த்திங்கன்னா சுடிதார் தைக்கிற வீடியோ ரெண்டுமே பார்த்திங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் உங்களுக்கு லிங்க்கை வந்து கொடுத்துட்றேன். ஓகே, ஃபேண்ட்லேயும் சுடிதார்லேயும் நம்ம வந்து அளவு எடுத்துட்டோம்.
நீங்கள் வந்து இப்போ அளவு எடுத்து எழுதிருப்பீங்க இல்லையா, இதே போல் நீங்கள் இன்னொரு டைம் அளவு எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து அளவு எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. அடுத்த நாள் நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கட் பண்ணும்போது பாருங்கள், நான் வந்து எப்படி சொல்லித்தரணும் அதே போல் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்த நாள் நம்ம வந்து தைச்சிடலாம். ஒரு நாள் வந்து அளவு எடுத்துக்கலாம், ஒரு நாள் வந்து கட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நம்ம தைச்சி முடிச்சிடலாம். 3 நாள் 4 நாள் நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ டைம் கிடைக்குதோ அதைப்படி நீங்கள் வந்து தைச்சிக்கோங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்ம வந்து அளவு எடுத்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம பேப்பரில் எழுதி வச்சுருக்கோம். அது வந்து நம்ம எப்படி எழுதியிருக்கோம் அப்படிங்கிறத முன்னாடி ஸ்க்ரீனில் காட்டிடுறேன், பார்த்துக்கோங்க. அதே போல் நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோக்குள்ளே நான் வந்து சொல்லிக் கொடுத்தது உங்களுக்கு புரிஞ்சிச்சா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத வச்சு தான் இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரியான டெய்லரிங் வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.